கர்த்தர் சொல்றார், நான் உன் மேல் வைத்திருக்கிற அன்பு உண்மை. அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் முடிய பரியந்தம் உன் மேல அன்பு வைத்திருக்கார். அல்லேலூயா.
Hallelujah.
சொல்றாங்க, நான் அன்பாகவே இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க மீறுதல்கள் கர்த்தருக்கு தெரியும், உங்க தடுமாற்றம் கர்த்தருக்கு தெரியும், நீங்க விழுந்து எரிச்சது கர்த்தருக்கு தெரியும், சில காரியங்கள் செய்ய முடியாம நீ கஷ்டப்பட தெரியும்.
Hallelujah.
ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், நான் அன்பாக இருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணு, முயற்சி பண்ணு, உன் முயற்சி எல்லாவற்றையும் நான் வாய்க்க செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இங்க கவனிங்க. அல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய அன்பு, தேவன் என்னை நேசிக்கிறார்ப்பா அப்படின்னா அவருடைய அன்பு எனக்கு என்ன செய்யும்? ஒரு கணவனுடைய அன்பு மனைவிக்கு பூவாவோ இல்லை விரும்புகிற சாப்பாடாவோ அவர் விரும்புகிற எதையோ வாங்கி கொடுத்து அன்பு என்ன பண்ணிப்பார், வெளிப்படுத்துவார். அதே மாதிரி கணவனும் மனைவிக்கு வாங்கி கொடுத்து வெளிப்படுத்துற மாதிரி மனைவி என்ன பண்ணும், கணவனுக்கு சேவைகள், வீட்டு வேலைகள். அவன் டயர்டாக வருவான், பிரச்சனை அங்கே எரிச்சலோடு வருவான், அங்கே இருக்கிற மேனேஜர் எடுத்து தூக்கி தலை மேலே போட்டு அனுப்புவான். இவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் கருப்பு இருந்தா இருப்பான். அப்போ நீ என்ன பண்ணணும், வந்தும் வராதமா ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது. அப்போ அவர் சூழ்நிலை ஏதோ பிரச்சனையாக இருக்குது, நீ என்ன பண்ணணும், அன்பா அணுகணும், அன்பா பேசணும். அவன் திட்டினாலும் என்ன பண்ணணும், உன்னுடையதாகும், அவன் உன்னுடையவன், அவன் உன்னுடைய ஆண்டவர் சொன்னார். இது நிமித்தம் ஆண் என்ன பண்ணுவானா, தன் தாயை தகப்பன் விட்டு பெண்ணோடு சேர்ந்து இருப்பான். அல்லேலூயா சொல்லுங்க.